ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாஸ்தாவை வச்சு சூப்பரான ஒரு பாஸ்தா குர்குரே ரெடி பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு பாஸ்தானாலே பிடிக்கும். பாஸ்தால குர்குரே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி கொடுங்க. பாஸ்தா வீட் பாஸ்தான்னு சொல்லி ஸ்டோர்ஸ்ல எல்லாம் விற்கிதுங்க. அந்த மாதிரி கோதுமை பாஸ்தா நீங்கள் வாங்கி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாஸ்தா குர்குரே ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு 2 கப் போல் பாஸ்தா வந்து எடுத்திருக்கேங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு 4 கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப் பாஸ்தாக்கு 2 கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணணும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற 2 கப் பாஸ்தாவையும் இதுலேயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பாஸ்தா நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ பாஸ்தா வெந்துருச்சா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு பாஸ்தாவை எடுத்து ஒரு கத்தி வச்சோ இல்லைன்னா ஸ்பூன் வச்சோ கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கட் ஆகி வரணும். இப்போ நம்மளோட பாஸ்தா நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வெந்து வந்த பாஸ்தாவை அப்படியே ஒரு ஸ்ட்ரெயினரில் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ சுடுதண்ணி சுத்தமாக நான் வடித்து எடுத்துட்டேங்க. இதுலேயே ஒரு கப் போல் பச்சை தண்ணி சேர்த்து நல்லா அலசிக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். நல்லா சுத்தமாக தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நம்மளோட பாஸ்தா வந்து ட்ரையாக கிடைக்கட்டும். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். நம்மளோட பாஸ்தால சுத்தமாக தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிருக்கு. இப்போ இதுலேயே நான் அப்படியே அந்த ஸ்ட்ரெயினர் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து கோட் பண்ணி விட்டுக்கிறேங்க. நான் அந்த ஸ்ட்ரெயினர் வச்சே நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிக்கிறேன். கை வச்சு பெரட்டினீங்கன்னா ரொம்ப அதிகமான மாவு வந்து கோட் ஆயிடும். அந்த மாதிரி இருந்தால் பாஸ்தா சாப்பிடும்போது டேஸ்டாக இருக்காது. இந்த மாதிரி கைப்படாம இந்த மாதிரியே ஃபுல்லாக கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாக பாஸ்தாவையும் நான் இருக்கிற எல்லா பாஸ்தாலையும் மாவு வந்து கோட் ஆகிற மாதிரி நல்லா கோட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஆயில் வந்து சூடுபடுத்தியிருக்கேங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் வந்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாஸ்தாவை போட்ட உடனேயே நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நான் ஒரு பாஸ்தா போட்டு பார்க்குறேன், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எல்லா பாஸ்தாவையும் இதே போல் சேர்த்துக்கலாம். இப்போ பாஸ்தாவை போட்டோடனேயே நம்ம டச் பண்ணாமல் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நல்லா கலர் மாதிரி வரும்போது பாஸ்தாவை வெளியே எடுத்துருங்க. இப்போ மீதி இருக்கிற பாஸ்தாவையும் இதே போல நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லா இருக்கும். இது இன்னும் டேஸ்ட்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தா கூட ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலாக்கு பதிலாக நீங்கள் ஆம்ச்சூர் பவுடர் இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் போல சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து கொடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொடி எல்லாமே ஒன்றா ஈவனாக நமக்கு கலந்து வர மாதிரி நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் பாஸ்தா குர்குரே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்க வெளியில குர்குரே கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் பாஸ்தா குர்குரே ரெடி பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.